அல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட உபாகம புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்றால், நாம் கையிடும் எல்லா வேலையிலும் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம் களஞ்சியங்களை பூரணமாய் நிரப்புகிறார். ஏன் தெரியுமா? அவர் சொல்லுகிறார், நீ எனக்கு பயந்து நீ என் வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்து நீ என்னுடைய வார்த்தைக்கு கவனமாய் செவி கொடுத்து உண்மையாய் நடக்கிறபடியினாலே இதோ பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்குள்ள அவர் ஆசீர்வாதமாய் வைப்பாராம். ஆம், ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்த பொழுதும் அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அப்பொழுதும் கூட உலகத்திற்கே பஞ்சம் உண்டானாலும் கூட, அவன் இருக்கிற தேசத்தில் பஞ்சம் உண்டானாலும் கூட கர்த்தர் ஈசாக்குடைய களஞ்சியங்களை நிரப்பினார். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன் களஞ்சியங்களும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் ஆசீர்வாதமாயிருக்கும். நாம் எதை செய்தாலும் அதை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். எனவே களஞ்சியங்களை ஆசீர்வதித்து நாம் கையிடும் எல்லா வேலையும் ஆசீர்வதிக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தைக்கு நாம் கவனமாய் செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஆம் தேவஜனமே, ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கர்த்தர் சொல்லுகிற காரியம் அவருடைய வார்த்தைக்கு கவனமாய் செவி கொடுங்கள். பெரிய காரியங்களை நீங்கள் செய்வீர்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் களஞ்சியங்களிலும் நாங்கள் கையிடும் எல்லா வேலையிலும் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் நீர் என்பதை நாங்கள் அறிந்து செயல்பட உம்முடைய வார்த்தைக்கு கவனமாய் செவி கொடுக்க எங்களுக்கு கிருபை கொடும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.